ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த மகா சிவராத்திரியை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த மகா சிவராத்திரியுடைய மகிமைகள் என்ன, அப்போ நம்ம என்னென்னலாம் செய்யணும், நமக்கு எந்த விதமான நன்மைகள் அப்போ கிடைக்குது, அந்த நேரத்திலே செய்ய வேண்டிய தியானம் என்ன, அப்போ சொல்லக்கூடிய அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். முதல்ல இந்த சிவராத்திரி என்று இந்த வருடத்திற்கு ஒரு முறை தான் சிவராத்திரி வரும், மாசி மாதம் தான் வரும். அந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியானது, இந்த பிரபஞ்சத்திலேருந்து வர வரக்கூடிய சக்தியானது பூமியை நோக்கி வரும். அது அன்று இரு இரவு முழுவதும் நிறைஞ்சிருக்கும். அப்போது நாம் அதை வாங்கிக்கணும். நம்மளுக்காகவே அந்த சக்தியானது வருது, பூமியை நோக்கி வருது. இதை கண்டிப்பாக அனைவரும் பெற வேண்டும். அதுக்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கோவிலில் போய் உட்காந்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு இது மாதிரி ஒரு மலைகளில் போய் உட்காந்துக்கலாம், அல்லது உங்கள் வீட்லேயே உட்காந்துக்கலாம், எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் நம்முடைய முதுகுத்தண்டை நேராக வச்சு உட்காரணும். இந்த முதுகுத்தண்டை நேராக வச்சு உட்காந்துக்கிட்டு மூச்சை உள்ளே இழுக்கும்போது என்ன சொல்லணும், வெளியிடும்போது என்ன சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அடி முடி அப்படிங்க என்னன்னு சொல்கிறேன். அடி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது மூலாதாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்கரம். இந்த சக்கரமானது ஆசன வாய்க்கும் நம்முடைய குறிக்கும் இடையில இருக்கும். இதுக்கு பேர் அடியில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லுவோம். இது இது மூலாதாரம் அப்படின்னு சொல்லப்படும். அடுத்த சக்கரம் சுவாதிஷ்டானம்னு சொல்கிறோம். இந்த சக்கரமானது நம்முடைய குறியிலிருந்து நான்கு விரல் மேலே இருக்கும். இதுக்கு நம்ம சுவாதிஷ்டானம்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்த சக்கரம் தொப்புள்ள இருக்குது. அதுக்கு பேர் மணிபூரகம்னு சொல்கிறோம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சக்கரம் அநாதகம்னு சொல்கிறோம். அது நெஞ்சு குழியிலே இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சக்கரம் தொண்டையில் இருக்குது.
அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? விசுத்தி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு மேலே நெற்றியில் இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு பேர் ஆக்னை. அதுக்கு மேலே உச்சியில் இருக்க சக்கரம் இருக்குது, அது சகசிராரம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் தான் முடின்னு பேர். அப்போ அடி முடி. இப்போ இந்த அடி அப்படின்னு சொல்லப்படக்கூடியதும் ஓங்காரத்தை தான் வச்சிருக்கு. முடி அப்படின்னு சொல்கிற இடத்திலும் ஓங்காரம் தான் இருக்குது. நடுவில் இந்த பஞ்சபூதம், இந்த நடுவில் இருக்கக்கூடிய ஐந்து சக்கரங்களிலே பஞ்சபூதம் இருக்கு. இந்த பஞ்சபூதமான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லப்படக்கூடிய ஐந்தும் அந்த இடத்துல இருக்கு. அப்போ இந்த ஐந்து இடங்களுக்கும் பஞ்சபூதங்கள் அனைத்திற்கும் ஒவ்வொரு குறியீடு கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொரு குறியீட்டும் ஒவ்வொரு எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்களிலே ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு பூதத்தோட பேரை வச்சிருக்காங்க. அதாவது இயற்கையிலேயே அந்த பூதத்தினுடைய ஒளி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒளி வந்து அந்த ஒளி அந்த எண்ணெய் ஒத்ததாக இருக்கும், அந்த எழுத்தை ஒத்ததாக தான் இருக்கும். இப்போ உதா ஒன்று ஒவ்வொன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த மண்பூத தத்துவத்தில் தான் நா அப்படிங்கிற எழுத்து மண்பூதத்துக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மா அப்படிங்கிற எழுத்து நீருக்காக கொடுத்துருக்காங்க, நீர். சி அப்படிங்கிற எழுத்து கா, அதாவது நெருப்பு. வா அப்படின்னா காத்து. யா அப்படின்னா ஆகாயம். இது மாதிரி பஞ்சபூதங்களும் இந்த இடத்துல நாம கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இந்த எழுத்துக்களோடு நாம் எப்பவுமே எழுத்துக்கள் வந்து தனியாக சொல்லும்போது வேலை செய்யாது, கூட ஒரு பீஜத்தை நம்ம சேர்த்திக்கணும். அப்போது இப்போ நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அமைதியாக அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கிட்டு மூலாதாரத்தை நம்ம கண்களை மூடிக்கிட்டு உணர்வு, நம்முடைய உணர்வு அத்தனையும் மூலாதாரத்துக்கு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது ஓம் அப்படின்னு சொல்லணும். அதாவது மனசுக்குள்ளே தான் சொல்லணும், வெளியே சொல்லக்கூடாது. இது எழு இந்த எழுத்துக்களை எல்லாம் மனசுக்குள்ளே தான் சொல்லணும். எப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. ஓ அப்படின்னு சொல்லும்போது மூச்சை இழுக்கணும், இம் அப்படின்னு சொல்லும்போது மூச்சை விடணும். இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ வந்துட்டு நாம் மூலாதாரத்திலே ஓன்னு சொல்கிறோம். அதாவது பாருங்க, இப்போ மூலாதாரத்தை நினச்சிக்கிட்டு மூச்சை உள்ளிழுக்கும் போது ஓன்னு சொல்லணும், விடும்போது இம்முன்னு நம்ம சொல்லணும், மனசில் சொல்லணும், வெளியே சொல்லக்கூடாது. அடுத்ததாக நா.
மண்போகத்துக்கு உண்டான நா. இந்த நா இம் கூட சேர்த்திக்கணும். எப்பவுமே நா இம் நம் அப்படின்னு சொல்லணும். நா இம் அப்படின்னு சொல்லணும். அதாவது இழுக்கும்போது நா, விடும்போது இம். அடுத்ததாக மா இம். மூச்சை உள்ளிழுக்கும்போது மா, வெளியிடும்போது இம். அடுத்ததாக சி. சி அப்படின்னு சொல்லும்போது மூச்சை உள்ளிழுக்கணும், இம் அப்படின்னு சொல்லும்போது மூச்சை வெளியிடணும். அதுக்கு அடுத்ததாக வா அப்படின்னு சொல்லும்போது மூச்சை உள்ளிழுக்கணும், இம் அப்படின்னு சொல்லும்போது வெளியிடணும். அதுக்கு அடுத்ததாக யா அப்படின்னு சொல்லும்போது மூச்சை இழுக்கணும், இம் அப்படின்னு சொல்லும்போது வெளியிடணும். கடைசியாக ஓ அப்படின்னு சொல்லி மூச்சை இழுத்து இம் அப்படின்னு சொல்லி மூச்சை வெளியிடணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. இதை வந்து இரவு முழுவதும் நான் இது மாதிரி செய்துட்டு வந்தா நம்முடைய அந்த சக்தியானது, பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சக்தியானது நம்முடைய அந்த ஆறு ஆதாரங்களில் போய் நிறைந்து அந்த ஆறு ஆதாரங்களை சுத்தி செய்யும். இப்போ இதுவரைக்கும் நீங்கள் செய்து வந்த அத்தனை பாவங்களும் உங்களுக்கு விலகி உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி இந்த ஆறு ஆதாரங்கள் சுத்தியாகி இயங்க ஆரம்பிக்கும். இந்த ஆறு ஆதாரங்களும் இயங்க ஆரம்பிக்கும். முறைப்படி செய்தால் கண்டிப்பாக இயங்கும். இதுதான் முறை. அதை விட்டுட்டு அன்றைய தினம் தேவையில்லாத கேலி கூத்துக்கள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சும்மா வெறுமனே முழிச்சிட்டு இருக்கிறனால பிரயோஜனம் இல்லை. சில பேர் வந்துட்டு நான் வந்து வெளியே வெளியே பரமபதம் ஆடிட்டு இருந்தேன்னு செய்ய வருவாங்க. அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. உண்மையிலேயே அந்த யோகத்தை அந்த அன்னைக்கு செய்யணும் நம்ம. அதாவது ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது வாங்குற கை எப்படி நீட்டினாதான் நம்ம கையில் வந்து பொருள் கிடைக்கும். இப்படி வச்சா பொருள் கிடைக்குமா? கீழே தான் விழுகும். அது மாதிரி நம்ம வாங்குறதுக்கு உண்டான அந்த தகுதியில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் நம்மளுக்கு முழுமையாக உள்ள கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தியானம் செய்து அனைவரும் நன்மை பெறணும், சிவன் அருள் பெறணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கிறேன். நம்முடைய முன்னோர்கள் இந்த நாளை சரியாக குறித்து நமக்காக கொடுத்துருக்காங்க. இது அனைவரும் பயன்படுத்திக்கங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத கேளிக்கைகள்லையோ சில ஆசிரமங்களில் போய் தேவையில்லாமல் ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பண்ணுறதையோ வந்து தவிர்த்துருங்க. ஒவ்வொருவரும் இந்த மாதிரி செய்து தனித்தனியாக உங்களுடைய சக்தியை மேம்படுத்திக்கிங்க. உங்களுடைய ஆறு ஆதாரங்களை சுத்தி பண்ணிக்கிங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ॐ नमः शिवाय। ॐ नमः शिवाय।